சீராரும் எதிராஜன் திருவடிகள் வாழி, திருவரையில் சார்த்திய சிந்தூர ஆடை வாழி, ஏராரும் செய்வடி எப்பொழுதும் வாழி, இலக்கிய முன்னூல் வாழி, இணை தோள்கள் வாழி, சேராத துய்ய செய்முக ஜோதி வாழி, தூமுறுவல் வாழி, துணைமலர் கண் வாழி, ஈராரும் திருநாமம் அணிந்த எழில் வாழி, இனி திருப்போடு எழில் ஞான முத்திரை வாழி. ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. இன்னைக்கு அந்த ராமானுஜர் வைத்தமாநிதி கிட்ட வராரு. எத்தனை பேரோட வரார் அப்படின்னு சொன்னால் 700 அவரோட சிஷ்யரோடையும் 10,000 அடியவர்களோடையும் அப்படியே புடல் சூழ வராரு. நம்ம அதிர்ஷ்டம், ராமானுஜர் யாரையுமே ஏறெடுத்து பார்க்காதவர். அங்கேருந்து வர ஒரு சின்ன பொண்ணு மூட்டையை முடிச்சமா வருது. அதை கேட்குறாரு, ஏமா எல்லாரும் கஷ்டம்னா ஓடி பெருமாளேன்னு இருக்கிற ஒரு பெரு வைத்தமாநிதியை விட்டுட்டு நீ எங்கம்மா போகிறேன்னு கேட்க, அந்த குழந்தை இதனால தான் போகிறேன், எனக்கு வியாபாரம் இல்லை, நான் கஷ்டப்படுறேன் அப்படின்லாம் சொல்லாத. நம்ம பார்த்தோம், அழைத்து வந்தேன் நின்றேனோ அக்குருவனே போல, அகம் ஒழித்து விட்டேனோ விதுரனை போல, தேகத்தை விட்டேனோ ரிஷி பத்தினி போல, தசமுகனை செற்றேனோ பிராட்டியைப் போல, பிணம் எழுப்பி விட்டேனோ தொண்டைமான் சக்கரவர்த்தியைப் போல, பிண விருந்து வைத்தேனோ கண்டா கரணனை போல, தாய்கோலம் செய்தேனோ அனுசியா போல, தந்தை எங்கே என்றேனோ துருவனை போல, இப்படின்னு ராமாயணம், மகாபாரதம், ஆழ்வார்கள், அடியவர்கள்னு ஒத்தரை விட்டு வைக்கலை இந்த பெண் பிள்ளைக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பெண் பிள்ளை ஒரு சாதாரணமாக அவதாரமாக இருக்கணும்னு எனக்கு தோணலை. ஏன்னா சாதாரண பொண்ணாக இருந்தால் இவ்வளோ காலக்ஷேபம் சின்ன பொண்ணு எங்கே கேட்டிருக்கோம்? எல்லாம் ஞானம், பூர்வ ஜென்ம ஞானமாக தான் இருக்கும். ராமானுஜரையே நின்றுட்டே இருந்து அடுத்த அடி எடுத்து வைக்க முடியாத ஒரு ஒரு கொஷின் கேட்குறான். இந்த வாட்டி என்ன கேட்டான்னா, இந்த வாட்டி கொஷின் கேட்டால் நம்ம மனசை உருகி கண்ணீர் வர மாதிரி கேட்டா. ஏன்னா அப்பேற்பட்ட தாய் நம்ம ஆண்டாள் அம்மாவை பற்றி கேட்குறா. நம்ம ஆண்டாள் அம்மாவை பற்றி என்ன கேட்குறாவ அப்படின்னா, பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாளை போல. நம்ம ஆண்டாள் அம்மாவை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு பராசர பட்டர் அவரை பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, நீலாஸ்துங்கஸ்தனகிரிதடே சுப்த முக்தோத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிதசதிரசித்தமத்யா பயந்தி ஸ்வாச்சிஷ்டாயாம் சரஜினிகலிதம் யா பாலகிருத்ய புங்கே கோதாதஸ்யை நமயிதமிதம் பூய ஏவாஸ்து பூயக. அன்னவயற் புதுமை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியும் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளை சொல்லு. சூடி கொடுத்த சுரர்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையால் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியென்றிம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு.
இதை பாடினவர் உய்யங்கொண்டார் அப்படிங்கிறவர் இதை பற்றி பாடியிருக்கார் தமிழில். சரி, இந்த ஆண்டாளம்மாவை பற்றி தெரியாதவா கிடையவே கிடையாது. ஏன்னா வருஷம் ஃபுல்லாக பூஜை பண்ணி பெருமாள் அருளை பெறுறதுன்றது பெரிய விஷயந்தான். அது முடியாதவா அப்படின்னா 30 நாள் தான். இந்த ஆண்டாள் அம்மாவை கெட்டியாக பிடிச்சுட்டா அவ்வளோதான், என்னவோ அது கண்டிப்பாக நடந்துடும். ஏன்னா ரெக்கமெண்டேஷன் ஸ்ட்ராங் இங்கே. அதனால தான் நம்மளையெல்லாம் கொண்டு இந்த மாதிரி ஜீவாத்மாவெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு அம்மாவோட ஒரு கருணை கூட, பெத்த தாயை விட கருணை. ஏன்னா பெத்த தாயை விட கருணை இருக்க முடியுமான்னா, பெத்த தாய்க்குன்னா ஒரு அளவுக்கு மேலே அவரால் நம்மளை காப்பாற்ற முடியாது. நம்ம வெளியூருக்கு வேலைக்கு போகிறோம், கூட வர முடியுமா? விசா கிடைக்குமா அவளுக்கு? படிக்கிறதுக்கு நம்ம போவோம், வேலை பண்ணுறதுக்கு நம்ம போவோம். நம்ம அம்மாக்கள் நமக்காக அதே ஆண்டால ப்ரே தான் பண்ண முடியுமே ஒழிஞ்சு கூட வர முடியாது இல்லையா? ஆனால் இந்த ஆண்டாள் அம்மா எப்படின்னா நம்மளோட எல்லா இடத்துலையும் வரும். இந்த ஜீவாத்மா எங்கெல்லாம் போகிறதோ அங்கெல்லாம் வருவா, அங்கெல்லாம் நமக்கு உதவிக்கு நிற்பா, அங்கெல்லாம் நமக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவா நம்மளுக்கு வேண்டியதெல்லாம். அப்பேற்பட்ட ஆண்டாள் அம்மா பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா சேவிச்சுண்டு நல்ல பக்தியோடு நம்ம சொல்லலாம், பக்தியோடு கேளுங்க. நடக்காதது உலகத்தில் ஒன்றுமே இல்லை. நாங்கள் ஆண்டாள் அம்மா திருப்பாதம் பற்றினா. சரி, இந்த ஆண்டாள் அம்மா யார்? எல்லாருக்கும் தெரியும். இந்த ஆண்டாளம்மா ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான் பிறந்தா. பெரியாழ்வாரோட நந்தவனத்தில் துளசி மலரில், அதாவது 98வது வருஷம் ஆடி மாதம் சுக்ல பர்ஷம் சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை கூடிய பூர நட்சத்திரத்தில் பூமி பிராட்டியோட அம்சமாக நிச்சயா பிறந்தா. அயோ நிச்சய் அப்படின்னு சொன்னால் கர்ப்பவாசம் இல்லாமல் பிறந்தாள். ஆண்டாளம்மா ஒரு துளசி செடிக்கிட்ட பூமாதேவியோட அம்சமாக தோன்றினான். பெரியாழ்வாருக்கு ஒரே சந்தோஷம். ஏன் அவளுக்கு கிடைச்சாருன்னா அந்த பெரியாழ்வாருக்கு வேற வேலையில். அடுத்தது அவரை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அடுத்தது அவளை பற்றி அவரே விடுறதில்லை அவர், அந்த பெண் பிள்ளை. இந்த பெரியாழ்வாருக்கு வேற ஒன்றுமே தெரியாதான். பூ கட்டுறது, பெருமாளுக்கு போகிறது, பெருமாள் பெருமாள் பெருமாள்னு. அப்பேற்பட்ட பெருமாளுக்கு அவர் மேலே ரொம்ப ஆசை. அவர் என்ன பண்ணார் அவருக்குன்றது அடுத்த வாரம் கொஞ்சம் பொறுமையாக இப்போ இவரை பற்றி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒரு குழந்தை, ஒரு பூமாதேவி ஒருத்தருக்கு பிறக்க போகிறதுனா நம்மள மாதிரி சாதாரண லௌகீகமாக இருக்கவளுக்கு பிறக்குமான பிறக்கவே பிறக்காது. அப்படியே ஆன்மீகம் பெருமாள் அப்படியே வேறு சிந்தனை இல்லாத இருக்கிறவள் தானே ஆண்டாள் அம்மா பிறப்பா இல்லையா? அந்த ஆண்டாள் அம்மாவுக்கு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். அசிரீதி சொல்கிறது, நீங்கள் உங்கள் பொம்மை எடுத்து உங்கள் பொண்ணு மாதிரி எடுத்து வளங்கோன்னு சந்தோஷம். எடுத்து வளர்க்குற துளசி செடி ஸ்டார்டிங்கில் எப்படி வாசனையாக இருக்குமோ அந்த மாதிரி மனமாக. என்ன மனம்னா லௌகீக மனம் இல்லை, பெருமாளோட மனம். என்னன்னா மாடிடவர்க்கென்று பேச்சுப்படி வாழகிலேன்றதை உறுதியாக இருக்க திருமாலே நினச்சிட்டு இருந்தா. கல்யாணம் பார்க்கும்போது குழந்தைக்கு வேண்டான்னு கொடுத்து, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், மனுஷனை பண்ணிக்க மாட்டேன்னு கொடுத்து, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது மட்டும் கிடையாத, இவர் வந்து நம்ம வடமதுரை அந்த கோவில் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அந்த வடபத்திர சுவாமிக்கு இவர் தான் அழகாக பூ தொடுத்து எடுத்துன்னு போவார். வச்சுட்டு பூவை தொடுத்து வச்சுட்டு இவர் ரெடியாகி கோவிலுக்கு போயிட்டு எடுத்துக்கலாம், இவர் போட்டுட்டு அழகு பார்த்துட்டு கொண்டு வச்சுடுவா. அதில் இப்படி தான் இருந்தது, ரொம்ப நாளாக நடந்துட்டு இருக்கு. அதை பெருமாளும் போட்டுப்பார். ஒரு நாள் அந்த மாதிரி அழகாக இருக்கான்னு பார்க்கும்போது அப்பா கிட்டே பிடிச்சிட்டா கையும் களவுமா. அப்பா பிடிச்சிட்டார். உடனே என்னம்மா அப்படி பண்ணுறியேன்னு சொல்லி வீத்தி விறுவிறுக்க போக வேற மாலை கட்டி போட பெருமாள் கிட்ட நிற்கவே இல்லை. சொல்லிட்டேன் அசிரி மூலமாக, எனக்கு என் பொண்ணு கொடுத்தவ தான் வேணும்னு சொல்லிட்டு. அப்போ தான் தெரிஞ்சுது இது ஒரு தலை காதல் கிடையாது, ரெண்டு தலை காதல்னு. ஏன்னா நம்ம பண்ணுற காதலெல்லாம் ஒரு பக்கமாக தான் இருக்கும், இன்னொரு பக்கம் வரவே வராது இல்லையா? பெருமாளுக்கு நம்ம பூஜை பண்ணுறோம், பெருமாளை நம்ம அனுக்கிரகம் நமக்கு கிடைக்கும், அது சொல்ல முடியாது. பெருமாளை வேண்ட வழக்கம் அனுக்கிரகம் சர்வ நிச்சயம். ஆனால் நம்ம எந்த அளவுக்கு லவ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மேலே பண்ணுறார் அப்படிங்கிறதுக்கு அவரோட அச்ச அவதாரமாக இருக்க தொட்டு லீலா அவதாரம் இல்லையா, நம்மளால் காமிச்சிக்க முடியாது. ஒரு ராதா கிட்ட விளையாடின மாதிரியோ, ஆண்டாள் அம்மாவை ஏற்றுண்டா மாதிரியோ, இல்லை ருக்குமணியை கல்யாணம் பண்ணிட்டா மாதிரியோ, அந்த மாதிரிலாம் இந்த அவதாரத்தில் முடியாது. அவர் அச்ச அவதாரம் தானே. ஆனால் பாருங்கள், அந்த அச்சாவதார மூர்த்தியே தன் வசப்படுத்தினார். அதுக்கு தான் ஆண்டாள். அந்த ஆண்டவனையே படி ஆட்கொண்டார் பாட்டுங்க, பக்தினாலும் ஸ்ரத்தையினாலும். அவர் நமக்கு அடிக்கடி சொல்லி கொடுக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான், பக்தி பக்தி பக்தி. அது எங்கேம்மா கடையில் எங்கான கிடைக்குமாமா ஒரு கிலோ இத்தனைக்கு நம்ம கேட்கக்கூடாது. அவ பாதத்தை கெட்டியாக பிடிச்சுட்டா அவ்வளோதான், நம்ம பக்தி மயமாக ஆகலாம். சரி, பக்தி மயமாக ஆனால் என்னென்னா அடுத்தது ஆனந்த மயமாக. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கனெக்ஷன் தான். பக்தி வந்தால் ஆனந்தம். சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நாட்டமே போயிடும். எல்லாமே லௌகீகத்தில் எதுலேயும் நமக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது. பகவானை தவிர சிந்தையே இருக்காது. அவர் தான் சந்தோஷம், அவருக்கு பூஜை பண்ணுறது தான் சந்தோஷம், அவர்கிட்ட உட்காந்துக்கிறது தான் சந்தோஷம், அவரை பார்த்துட்டே இருக்கிறது தான் சந்தோஷம், அவருக்கு கைங்கரியம் பண்ணுறது தான் சந்தோஷம். இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலே அந்த ஆண்டாளம்பா மாற்றி விட்டுடுவாளாம். நம்ம பாருங்கள், நம்ம பிறந்ததுக்கு பலன் பாருங்கள், இந்த ஜென்மத்தில் எப்படி கிடைக்கிறது பார்த்தீங்களா நம்ம ஆண்டாளம்மாவால். அப்பேற்பட்ட ஆண்டாளம்மா வந்து எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னதுக்கப்புறம் சொல்லிட்டா, எனக்கு வந்து பெருமாள் தான் அப்படின்னு சொல்லவே, சும்மா இது ஆசியத்துக்கு சிரிப்புறதுக்கு சொல்கிறது. உடனே உட்காத்தி வச்சு அவளை எல்லா திவ்ய தேசத்தை பற்றி சொன்னான். ஏம்மா பத்ரிகாசத்தில் பெருமாளை பண்ணிக்கிறியாம்மா? வேண்டாம்ப்பா, குளிர் பயங்கரமாக பிராணம் போடும், நான் வடுக்கின்னு இருக்கணும், எனக்கு வேண்டாம். சரி, அப்போது திருப்பதிமா உலகெல்லாம் ஃபேமஸ்ஸு, கும்பல் கும்பலாக வருதே, எல்லா ரேட்டு தான்ப்பா. பெருமாளுக்கு தாயாரோட பேச எங்கே டைம் இருக்குது? 24 ஹவர்ஸ் 1:30 மணி வரலையும் கும்பல் இருக்குது. அதில் 2:30க்கெல்லாம் கதவு திறந்து விட்றா. அந்த சேவை, தோமாலை சேவை, பாமாலை சேவைலாம் வேண்டாம்ப்பா வேண்டாம், எனக்கு நிம்மதியாக இருக்கணும் எங்கள் ஆத்தாரோட. சரி, அப்போ குருவாயூரப்பன்மா, உலகமே குருவாயூரப்பன் குருவாயூரப்பன், கரெக்டு தான், குருவாயூரப்பன் சக்தி தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் குட்டியாக இருக்குப்பா. சரி சரி நீயே சொல்லுமா, உனக்கு யார் தான் வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டார். ஸ்ரீரங்கம் பெருமாள், ஸ்ரீரங்கம் ஓகே, வயசானவராக இருக்கார், அதனால என்ன நன்னா பார்த்துப்பாரு, அழகாக கால் நீட்டின்னு விசிராந்தியாக இருக்கார், நம்மளும் பக்கத்தில் நிம்மதியாக உட்காந்துக்கலாம் அவரே பார்த்துட்டு. பெருமாளுக்கு என்ன வயசு, அவர் எப்பயுமே நித்திய இளமை தானே, அதனால் நான் ஸ்ரீரங்க பெருமாளே பண்ணிக்கிறேன்ட்டா. என்ன சாமர்த்தியம் பாருங்கோ, எங்கேயும் ஓட மாட்டார், ஆட மாட்டார், பாட மாட்டார். அந்தம்மா யார் என்ன வேணால் டென்ஷன் ஆகிக்கோங்க, ஆனால் நான் நிம்மதியாக யோக நித்திரால தான் இருப்பேன்றவரை கரெக்டாக பிடிச்சிட்டா பாருங்க. அதே மாதிரி தான் நம்மளும் இருக்கோம். நம்ம பட பர பரன்னு எதுக்கும் ஓடி அலைஞ்சி வேத்து கொட்டி ஒன்றும் பண்ண உட்காந்த இடத்துலையே நம்ம அப்படியே ஆனந்தமாக இருந்து எப்படி சாதிக்கலான்றதை கூட அந்த பெருமாள் கிட்டேருந்து நம்ம கற்றுக்கணுமா. அதை தான் ஆண்டாளமாக நம்மளுக்கு உணர்த்தலாம். கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லியாச்சு. அது மட்டும் அந்த அவருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த மாலை தான் எனக்கு வேண்டும்னு பெருமாள் அடம் பிடிக்கும்போது யார் என்ன சொல்ல முடியும்? இந்த சிறப்பை கேட்டு வியந்து தான் இவளுக்கு வந்து ஆண்டாள் சூடி கொடுத்த நாச்சியார்னு பேர். சரி, மணப்பருவம் வந்தது. ஸ்ரீரங்கனே மணக்க விரும்புறதை நம்பி என்ன பண்ணிட்டாரு, கணவர்லேயும் வந்துட்டார். தொண்டர்களுக்கு பல்லக்கு அனுப்பு ஆண்டாளை கூட்டின்னு வந்துட்டார். கூடல் நாட்டரசர் ஸ்ரீ வல்லபதேவனும் இந்த செய்தி அறிஞ்சு, ஐயோ இப்படி ஆண்டாளம்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும், அந்த பொண்ணு யார், என்ன கொடுத்து வச்சது, மங்கள இசையோட கூட்டு அழகாக கல்யாணம் பண்ணிட்டாராம். எல்லாத்துக்கும் மேலே தடபுடலாக கல்யாணம் நடந்தது. கல்யாணம் நடந்தது அப்படின்னு சொன்னால் அந்த கல்யாணத்தில் எப்படி இருக்கணும், எல்லாரும் வரணும் கல்யாணத்துக்கு. இப்போ அந்த நாச்சியார் திருமொழியில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவள் எழுதியிருக்கிறது எல்லாமே நம்ம கனவுன்னு ஒன்று கண்டா என்ன கனவு கண்டணும் அப்படின்னா பெருமாளை நினச்சி தான் கனவு காணணுமா. முதல்து மட்டும் ஸ்லோகம் சொல்லிட்டு மித்தது நான் அர்த்தம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் கேளுங்க. இது கேட்டால் வந்து நல்ல குழந்தைங்க பிறக்குமா. யாரை வரனா பெரிய ஆழ்வார் மாதிரி, அவள் அப்பா மாதிரி தெய்வ சிந்தனையோடு ஒரு குழந்தை பிறக்குமா இல்லையா? அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு பிறவியை அவள் கொடுக்குறாளாம். வாரணம் ஆயிரம் சூழ வலம் செய்து நாராயண நம்பி நிலக்கின்றான் என்னெதிர் பூரண பொற்குடம் வைத்து புறம் எங்கும் தோரணம் நாட்ட கணா கண்டேன் தோழினான். அதாவது என்னை பின் கேட்டு ஆயிரம் ஆயனர்கள் சூழ என் தலைவனான நாராயணன் அப்படின்ற செய்தியை கேட்டு ஊர் மக்கள் எல்லாம் தோரணம் கட்டி பொன்னால் செய்த குடங்களெல்லாம் கொண்டு என்னை அலங்கரிச்ச மாதிரி நான் கனவு கண்டேன். அடுத்த பாசுரத்தில் சொல்கிறா பாருங்க, அதுவும் கனவு பாருங்க. தென்னை பாக்கு இதனால் செய்யப்பட்ட நரசிம்மன் கோவிந்தன் நாளைக்கு என்னை வந்து வது அப்படின்ட்டு திருமணம் அறிவிப்பு அப்படின்னு நினச்சி அப்படியே காலை போல் அப்படியே உக்காண்டிருந்தாராம். காலைன்னா எப்படி இருக்கும், ஆம்பளையில் காலை மாதிரி அப்படி ஒரு கனவு கண்டாலாம். அது மட்டும் இல்லை பாருங்க, இதில் ஒன்றுத்துக்கும் அர்த்தம் பாருங்க. இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாவெல்லாம் வந்திருந்து என்னை மகட்பேசி மந்திரித்து மந்திர கோடியுடுத்து மலமாலை அந்திரி சூட்ட கனா கண்டேன் தோழி. அதாவது கல்யாணம்னு ஒன்று பண்ணால் ஆச்சா போச்சான்னு சொல்லி ஒரு கோவிலில் தலை கட்டுறது, யாருமே இல்லாத காந்தர்வ மன்னம் புரியிறது, ராட்ச அதெல்லாம் கூடாதான். எல்லாரும் உறவுக்காராலாம் வந்து பேசணுமா, மனசு விட்டு பேசி 4 பேரை வந்து நான் சாட்சியாக வச்சுட்டு தான் இனி அந்த பொண்ணை எப்படி வச்சுப்பா, எல்லாரும் ஒரு கொஷின், அந்த பையன் எப்படி அந்த பொண்ணை பற்றி கேட்டு இவா ரெண்டே பேசாத அவள் வந்து குழந்தைங்களுக்கு நல்லது பண்ணணுமா. அதை தான் சொல்கிற தேவர்கள் தலைவரான இந்திரன் கூட வருகையெல்லாம் தேவர்கள் வந்து மனம் பேசி ஆடையெல்லாம் கொடுத்து பார்வதியான எனக்கு அவளுக்கு வந்து மனமாலை அனுபவிச்சாலாம். பார்வதி யார்? நம்ம பெருமாளோட தங்கை இல்லையா? அநேகமாக நாத்தனார் எல்லாருக்கும் நிறைய அமையனால அமையாதான். ஏன்னா நலந்தாள் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இல்லாதவாளாம்.
அதான் நான் எவ்வளோ கொடுத்தாலும் இன்னும் இன்னும் கொடுக்கலையேன்னு ஏக்கப்படுறது தான் நாத்தனார்னா சமஸ்கிருதத்தில் நாலாந்தான்னு சொல்லியிருக்கு. ஆனால் நம்ம ஆண்டாள் அம்மாவுக்கு அதுவும் சூப்பராக அமைஞ்சிருது. நம்ம பார்வதி தேவிக்கு அவள் எவ்வளோ அழகு, கௌரி அப்படின்னாலே அழகுக்கு உணர்ந்தவள் பண்பு, கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி ஆச்சே நம்ம கௌரி இல்லையா? மகாலட்சுமி அவள் எல்லாமே அவளோட அம்சம் தானே. ஸோ அப்பேற்பட்டவ அவளுக்கு ஒரு நாத்தனார். அது மட்டும் இல்லாத எல்லா திசையிலேருந்து புனித நூல் கொண்டு வந்த மாதிரியும் கனவு கண்டாலாம். காப்பு கட்டுற மாதிரி கனவு கண்டாலாம். அப்புறமா கதிரவனை போல ஒளியோட தீபங்களையும் கலசங்களையும் ஏந்தி இளம் பெண்கள் அழகாக வர வைக்கிற மாதிரி, பெருமாளை வர வைக்கிற மாதிரி கனவு கண்டாலாம். மத்தளங்கள்லாம் கொட்ட அழகாக ஒரு முத்து பந்தல்ல அந்த கண்ணபிரான் வந்து அவ கைகளை பிடிக்கிற மாதிரி கனவு கண்டாலாம். அது மட்டும் இல்லை, இதுதான் முக்கியமானது. வாய் நல்லா நல்ல மறையோதிய மந்திரத்தால் பாசிலே நாணல் படுத்து பரிதி வைத்து காய்ச்சின மாகளிற்றான் என் கைப்பற்றி தீவிரம் செய்ய கனா கண்டேன் தோழினான். நல்ல பேசுகிறவா பிராமணாலாம். அப்பேற்பட்டவா அவளோட வாயால் அந்த சூரிய ஒளியில் பதப்படுத்தப்பட்ட அந்த பச்சையில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அக்னியை யானையை போன்றவர்களாகி கண்ணபிரான், அதாவது பளபளக்கும் ஒரு யானை மாதிரி கம்பீரமாக அப்படியே கைப்பிடிச்சு அப்படியே அவருக்கு சுற்றி வல வர மாதிரி, அதான் சொல்லுங்க, அந்த மாதிரி மந்திர கோஷ்டம் வரும். இப்படிலாம் ஒரு பார்ப்பனர்கள்லாம் நல்லா அப்படி ஒரு உச்சரிப்போடு கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த கல்யாணம் எங்கே போகும்? விஷ்ணு லக்ஷ்மி கல்யாணம் மாதிரி தானே இருக்கும். அப்படி பண்ணால் என்ன ஆகுமா? இம்மைக்கும் ஏழேழு பிறவிக்கும் பற்றாவான் அம்மை உடையான் நாராயண நம்பி செம்மையுடைய திருக்கையால் தாள் பற்றி அம்மி மிதிக்க கனா கண்டேன் தோழி. இந்த பிறவி இல்லை, எத்தனை பிறவி எடுத்தாலும் அவருக்கு என் கையை பிடிச்சிட்டு அப்படியே கூட சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் கூட பிறந்தவா வந்து கல்யாணத்தை எப்படி அழகாக சுருக்கமாக சொல்கிறா பாருங்க. கூட பிறந்தவா வந்து பொறியிடுற மாதிரி கனவு கண்டேன், குங்குமம்லாம் அப்படின்ட்டு அவரோட அழகாக மஞ்சள் நீடுற மாதிரி கனவு கண்டேன். இந்த கனவை வந்து யார் படிக்கிறாளோ அவளுக்கு வந்து நல்ல மனவாழ்க்கை அமைஞ்சு நல்ல சௌபாகியம் புத்திரன் நல்லா கிடச்சி அவள் அப்பா மாதிரி நல்ல பக்தியமானா கிடைப்பான்னு வேற சொல்லியிருக்கா. இது பாருங்கள், இதை கேட்டாலே எவ்வளோ புண்ணியம். இது இது இதுதான் எழுதுறதுக்கு வயசு மட்டும் 80 வயசு ஆனால் கூட இப்படி தான் எழுத முடியுமா சொல்லுங்க? ஒரு 5 வயசு குழந்தை அந்த பக்தியில் அப்படியே மூழ்கலைன்னா அந்த குழந்தை எப்படி இப்படி தான் எழுதும்? அவள் சாட்சாத் பூமாதேவி அவதாரம் இல்லைன்னா எப்படி எழுத முடியும் சொல்லுங்க? மட்டும் கிடையாது, ஆழ்வார்கள்லாம் 12 ஆழ்வார்கள்ல எல்லாரும் ஆண் பிள்ளை தான். நமக்கே தெரியும் ஆழ்வார்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொன்னால் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார், திருமிழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரிய ஆழ்வார், தொண்டரடிப்பொடி ஆழ்வார், இந்த ஒரு திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், கடைசியில் யார் அப்படின்னா குட்டி பொண்ணு பட்டம்மா மாதிரி இருக்கிற ஆண்டாள் அம்மா தானா. ஒரே ஒரு பொண்ணு தான். அந்த ஒரு பொண்ணு எப்படி அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாதான். அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையாள் பிஞ்சாய் பழுத்தாலை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. அதாவது சொல்கிற மாதிரி சின்ன பொண்ணு தான், ஆனால் என்னென்னா அப்படி ஒரு சக்தி, சர்வசக்தி பொருந்தியவள். எப்படின்னா பெருமாளை அடைஞ்சிட்டாளே இல்லையா, ஒரு 5 வயசு பொண்ணு. மிச்ச பேர்லாம் எல்லா ஆழ்வார்களும் இவ்வளோ சீக்கிரம் யாரும் அடையலை, பெருமாள் 5 வயசு குழந்தை அடைஞ்சுடுத்தேன். அழகாக ஆஷின்ட்டு போகிறா கல்யாணம் பண்ணுறதுக்கு. அப்படியே கிளம்பிட்டா. பெருமாள் ஏற்றுன்ட்டாரு. யாரும் அவளோட தோழிகள், பந்துக்கள், பக்தர்கள் எல்லாரும் பார்க்கும் பொழுதே நம்ம ஸ்ரீரங்கன் கிட்ட போய் அப்படியே ஐக்கியமாயிட்டாலாம். அந்த கர்ப்ப கிரகம் திறந்தது, உள்ளே போனால் திருப்பி காணலையா அவளை. ஜஸ்ட்டு நினச்சி பாருங்க, பக்திக்கு இப்படியா, இப்படி ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பாருங்கோ, யாராவது நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவருக்கும் பாருங்க ஒரு தாங்க முடியாத ஒரு மகள் தன்னையுடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன் செங்கண்மால் தான்
கொண்டு போனான்
அப்படின்னு சொல்லிட்டு பாடுறாரு பாருங்க. ஒரு அழகாக ஒரே ஒரு பொண்ணை வளர்தான், அந்த ஒரு பொண்ணு இந்த பெருமாள் தூக்கின்னு போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி. நான் என்னதான் பெருமாள் கைங்கரியம் பண்ணாலும் பாச பந்தம் விடுமா? ஆண்டாளம்மா மாதிரி ஒரு குழந்தை மறுபடியும் கிடைப்பாரா அவருக்கு? நான் பெருமாள் சொன்னார், கவலைப்படாத, நீ என்னோட மாமனாராயிட்ட, ஜனக்கராயிட்ட, ஜனக்கர் எப்படியோ அப்படி ஆயிட்ட அப்படின்னு சொல்லிட்டார். எப்பேற்பட்ட ஒரு போஸ்ட் பாருங்க. மாமனார் ஆக்கிக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? அது பெருமாளுக்கு மாமனார்னா அதுக்கு எவ்வளோ பெரிய போஸ்ட்டு. அந்த மாதிரி ஆக்கின்ட்டாலாம். காரணம் யாரு? எல்லாம் நம்ம ஆண்டாளம்மா தான். ஆண்டாளம்மாவோட என்ன காரணம்? பக்தி தான் காரணம். சரி, ஆண்டாளம்மா பூமாதேவிக்கு என்ன ஒரு பெருமைன்னா, வராக அவதாரத்தில் ஹிரண்யாக்ஷன் அப்படின்ற ஒரு அரக்கன் நம்ம நிலமகளை கடலுக்கு அடியில் தூக்கி வச்சுட்டான். சுயம்பு மனு பிரம்மாவோட அது ஆணையோட பிரகாரம் பிரஜைகளை மனுவை சிருஷ்டி பண்ணணும் அப்படின்றதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, சுயம்பு மனு என்ன பண்ணுறதுன்னு தெரியாத முழிச்சிருந்த போது சின்ன பிரம்மா மூக்கிலேருந்து பன்னி மாதிரி தோன்றி அந்த நிலமகளை எடுத்து அதே மாதிரி அவர் வச்சாராம். ஏன்னா பிரஜைகளை உருவாக்கி எங்கே வைக்கிறது, கடல்ல வைக்க முடியும், நிலம் வேணும்ல. அதனால தான் அந்த பூமி பார்க்கடல் தேவியை வராக அவதாரம் எடுத்து மீட்டு கரையில் கொண்டு வந்து வச்சார். அவ ஸ்பரிசம் பட்டி அவரோட பூமியை எடுக்கும் பொழுது பெருமாளை பார்த்து அழறா. எதுக்குமா அழறன்னு கேட்கிறார் பெருமாள், வராக பெருமாள். உங்கள் ஸ்பரிசம் எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, பெருமாள் பார்க்கறாரு, அடுத்தது என்ன சொல்ல போறான்னு. ஆனா இந்த ஆனந்தத்தை என்னோட குழந்தைங்களுக்கும் நீங்க தரணும்னா அதுதான் அம்மா, அதுதான் பூமாதேவி இல்லையா? நமக்கு மட்டும் நமக்கு எது கிடைச்சாலும் நம்மளே வச்சுக்கணும்னு பார்ப்போம். ஆனா அவ வந்து அப்பேற்பட்ட பெருமாள் கிடைக்கிறதுக்கே அபூர்வம். நம்மெல்லாம் முடவன் கொம்புதேனுக்கு ஆசைப்படுற மாதிரி தான் பெருமாளோட ஒரு திருப்பாதம் மோட்சம்லாம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அப்பேற்பட்ட மோட்சத்தை சர்வ சாதாரணமா நம்ம ஆண்டாளம்மா இந்த ஸ்பரிசம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லவே பெருமாளே என்ன பண்ண போறேன்னு, இல்ல எல்லாரையும் நான் உங்கள்கிட்ட கூட்டின்னு வருவேன், நீ கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த சந்தோஷம் கொடுக்கணும்னு சொல்லி அவளே இந்த ஆண்டாள் அம்மாவை அவதாரம் பண்ணி 30 நாள் தான், 30 பாசுரம் தான் எல்லாமே. அந்த 30 பாசுரத்துல ஒரு தடவை நான் ஆண்டாளம்மா மாசத்துல சொல்லலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஒரு ஒரு பாசுரத்துக்கும் அர்த்தம் கேளுங்க, கண்ணில் தண்ணி வரும். அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது எல்லா பாசுரமுமே பிடிக்கும். அதுல எல்லா பாசுரத்தோட இந்த 15வது ஏலே இளங்கிளிங்கே, இது லௌகீகமா கூட நம்ம வச்சுக்கலாம். வல்லானே கொன்றானே மாற்றானே மாற்ற வல்ல வல்லானே மாயனே பாடேலோ ரம்பாவா. எல்லாமே இந்த கூடாரே வெல்லும் சோர் கோவிந்தா, அதுவும் கரைவைகள் பின் சென்று கானம் சேர்ந்தனும் அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உன் தன்னை பிறவி பெரும் புண்ணியம் யாவுடையும் குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா, ஒரு வேல் எனக்கென ஒழிக்க ஒழியாது அறியாத பிள்ளைகளான அன்பினால் சிறு பேர் எடுத்தனும் சிறிய அருளாதே அப்படி கூட பாடியிருக்கா. நாங்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, புத்தி இல்லாதவ எங்களை ஆட்கொள்ளணும்னு இருக்கா. அந்த ஏலே இளங்கிளியில வல்லானே கொன்றானே நமக்கு ரொம்ப அவசியம். வல்லானே கம்சன் என்ன பண்ணிட்டானா, பெரிய பெரிய மல்லர்களை கூட்டின்னு வந்து வச்சாச்சு. ஆனா அவனால அந்த குழந்தை குற்றம் எல்லாத்தையும் வித்துவம்சமும் பண்ணிடுத்து இல்லையா? வல்லானே மல்லானே, யானை வேற, கோழையப்பட யானை வேற, அதுக்கு வாசனை கொடுத்து கிருஷ்ணரோட துணியை கொடுத்து அந்த வாசனை பார்த்தாலே பிச்சு கீச்சு போட்டுரும் அந்த அளவுக்கு. அதையும் அந்த யானையும் ஒன்றும் பண்ண முடியல. அந்த மல்லானுக்கு தின்றதே வேலை, தின்று உடம்பு வளர்க்குறதே வேலை. ஏன்னா அந்த கிருஷ்ணரை கொலை பண்ணணுமே அவனை அப்படி வளர்க்குறான், இந்த சாணு முஷ்டிகன் சாணூரன் எல்லாத்தையும். ஆனா கிருஷ்ணர்கிட்ட ஒன்றும் பண்ணல. அது மட்டுமா, வல்லானே கொன்றானே மாற்றானே மாற்றவல்ல. சரி, இதாவது கிருஷ்ண அவதாரத்துல சொல்றது மாற்றவல்ல அப்படின்னு என்ன அர்த்தம்னா பகைமை. நமக்கு யாரையுமே பிடிக்க மாட்டேன்றது இல்லையா? நம்மளோட வசதியா இருந்தா நமக்கு பிடிக்காது, நம்மளோட சாமர்த்தியமா இருந்தா நமக்கு பிடிக்காது, நம்மளோட நிறைய பணங்காசு இருந்தா நமக்கு பிடிக்காது இல்லையா? நம்மளோட நிறைய மார்க் எடுத்தா ஜீனியஸா நமக்கு பிடிக்காது. ஏன்னா பொறாம தான் காரணம், வேற என்ன காரணம்? நமக்கு இவனை பிடிக்காது, அவனை பிடிக்காது, இல்லை அவளுக்கு நம்மளை பிடிக்காது, இப்படியே பிடிக்காதத்தனம் தான் நிறைய இருக்கு. ட்ரெஸ் பண்ணிட்டு அழகாக கல்யாணத்துக்கு போவோம் ஜம்முன்னு, அங்கே பார்த்தா நமக்கு பிடிக்காத கேஸ் ஒன்று மெயினாக உட்காந்துருக்கும். அந்த ட்ரெஸ் பண்ண அந்த அழகெல்லாம் சந்தோஷம்லாம் போடும், ஐயோ இது வந்து எங்கள் முன்னாடி உட்காந்துருக்கேன் இல்லையா? ஏன் பகைமை. பெருமாளை வேண்டிக்கும் போது பெருமாளே எனக்கு இவனை பிடிக்கல அவளை பிடிக்கல எல்லாரும் போகணும்னா நம்ம மட்டும்தான் நின்றுட்டு இருப்போம். நம்மளே பாதி தான் நிற்போம். ஏன்னா நம்மளே பாதி சமயம் நமக்கு பிடிக்கிறது கிடையாது. நம்மளை பிடிக்காதவாலாம் போகணும்னு பெருமாள்கிட்ட வேண்டின்டா உலகத்துல ஒத்தருமே இருக்க மாட்டா, நம்மளதுலே நம்ம பாதி தான் இருப்போம்.
அதனால தான் பெருமாள் என்ன பண்ணுவாருன்னா சாமர்த்தியமா வல்லானை கொன்றானே மாற்றானே மாற்ற வல்ல வல்லானை மாயோனை பாடேலோ ரெம்பாவாய், பகைமையை அழிச்சிடுவாராம். நம்ம எப்படி வேண்டினாலும் பகைமை திடீர்னு அவளுக்கு நம்ம மேல அன்பு வரும். ஏன் அன்பு வரும்னா அவளுக்கு ஏதாவது ஒரு காரியம் நம்மளால தான் ஆகணும்னு பெருமாள் விதிச்சுடுவார். அதெல்லாம் நடக்கும். பெருமாள் தான் மாயனாச்சே, அவரால் முடிக்க முடியாததான் என்ன, நம்மளோட தெய்வம் அவளுக்கு தேவையாற மாதிரி பண்ணிடுவாராம். நம்மளும் அவளுக்கு உதவி பண்ணுவோம். முன்னாடி விட அன்பு ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுமா. இந்த மாதிரி நம்மளை பார்த்தா பகைமையே தோணாது யாருக்கும். ஒரு பார்த்தாலே நம்ம பார்த்த குழந்தை மாதிரி தான் தோணுமா. அந்த பகைமை நம்ம கிட்ட பகைமையே வராத மாதிரி பெருமாள் வந்து முன்னாடி உட்காந்துருவாராம். என்ன பெருமாளை பிடிக்காதவா யாரு? நமக்கு பெருமாளை பிடிக்கும், ஆனால் பெருமாளை சிருஷ்டி பண்ணதை பிடிக்காதுன்னு நம்ம அட்டமா இருப்போம். ஆனால் பெருமாளை பிடிக்காதவா யாரு? அதனால அந்த பெருமாள் சாட்சாத் நம்ம மனசுல வந்து உட்காந்துருவாராம். அப்ப நம்மளை யாருக்கு பிடிக்காது? எல்லாருக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். நம்ம எது பண்ணாலும் பிடிக்கும். எவ்வளவு சந்தோஷம், வாழ்க்கை எவ்வளவு சொர்க்கமா இருக்கும் பாருங்க இல்லையா? அதை தான் அவ பண்ணுவாளாம். வல்லானே கொன்றானே மாற்றானே மாற்றவண்ண வல்லானே மாயானே பாடேலோ ரெம்பாவாய். இந்த மாதிரி பெருமாளை பாடுங்க, விரோதி இல்லாத ஆனந்தமா போடலாம். எத்தனையோ பாசுரங்கள் இருக்கு, எல்லாமே ஒண்ணுத்துக்கு ஒண்ணு எல்லாம் காம்படிஷன் போட்டி போட்டுட்டு தான் இருக்கும். ஆனா இது நமக்கு வேண்டியது. ஏன்னா நிறைய பகை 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 நமக்கு சந்தோஷத்தை கெடுக்கிறது நம்ம பகை தான். அதெல்லாம் கூட நம்ம ஆண்டாளம்மா துவம்சம் பண்ணிடுவாளாம் பெருமாள் கிட்ட சொல்லி. இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். ஆதிசேஷன் மாதிரி அவருக்கு ஆதிசேஷனுக்கு 1000 தலை இருக்கான், 2000 கண்ணு, 1000 வாய். பெருமாள் பிரபாவத்தை சொல்ல முடியாதான். அதே மாதிரி நமக்கு இருக்கிறது எல்லாமே ஒண்ணுமே இல்லை. ஒரு பூனைக்குட்டி வந்து ஒரு கடல் தண்ணியை குடிக்கிறோம், குடிச்சு அப்பாடி குடிச்சிட்டேன்னு சொல்ற மாதிரி தான் நான் சொல்றது. நிறைய புகழ்கள் இருக்கு, நம்ம எப்படி சொல்ல முடியும்? முடியாதே, அறிவு இல்லையே, ஞானம் இல்லையேன்னு அழ வேண்டியதுதான் அவள்கிட்ட உட்காந்து. ஆனா ஆண்டாள் அம்மாவோட ஒரு அன்பு அளப்பிட முடியாதது. கண்டிப்பா சத்தியமா இன்னி வரலும் இன்னைக்கு மார்கழி மாசம் ஜெகஜோதியா இருக்கிறதுனா அவ அன்பு, அவ கருணை, பெருமாள் அவள் மேல வச்சிருக்கிற ஒரு பற்று, இதெல்லாம் தான் காரணம். இதை தான் நம்ம பெண் பிள்ளை சொல்றா, பிஞ்சாய் பழுத்தேனோ ஆண்டாலே போல. அந்த மாதிரி பக்தி இல்லையே, 5 வயசு குழந்தை பெருமாள்கிட்ட பட்டக்குன்னு போயிடுது, ஐக்கியம் ஆயிடுது. மாலை கட்டி போட்டது பெருமாள் அந்த மாலை தான் வேணும்னு அடம் பிடிக்கிறாரே. 12 ஆழ்வார்கள்ல அந்த ஒரு ஆழ்வார் அப்படியே எப்படி இருக்கா, எக்ஸாம்பிள் பொண்ணுனா எப்படி சும்மாவான்ற மாதிரினா இருக்கா? அப்படிலாம் நான் இல்லையே சுவாமி, நான் ஒரு மொச புழுக்க வயல்ல இருந்தா என்ன, வரப்புல இருந்தா என்னன்னு சொல்லி அந்த பெண் குழந்தை சொல்றா. ஆண்டாளம்மானா ஒரு ஸ்பெஷல் இருக்கு, இதோட முடிச்சுக்கிறேன். என்னன்னா ஆண்டாளம்மாக்கே அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமானுஜரான். அது எப்படி ஆண்டாள் அம்மாக்கு எப்படி அண்ணன் ஆக முடியும் அப்படின்னா, இதே நம்ம நாச்சியார் திருமொழியிலேயே நாடு ஆறு அறம்பொழில் மாலினம் சோழி நம்பிக்கு நான் 100 தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், 100 தடானரி அக்கார வடிசல் சொன்னேன், ஏறி திருவுடையான் இன்று வந்திவை கொள்ளுங்களோ அப்படின்ற மாதிரி இவ பாடிட்டாலே குழந்தை திருமாலஞ்சொலிக்கு 100 தடா அவளை வெண்ணெய் வந்து சக்கரை பொங்கல் பண்ணி தரேன்றாலே, அக்கார வடிசல் பண்றேன்னு சொன்னாலே, நெய் ஊற்றி என்ன பண்ணாலா இல்லையா, கல்யாணம் வேற ஆயிடுச்சேன்ட்டு இதை படிச்சுட்டு அதே திருமாலஞ்சொலியில போய் அதே மாதிரி 100 தடால் அக்கா அடிசல் பண்ணி பெருமாளே சொன்னார், நீ என்ன அண்ணனோ திருக்கோவில் அண்ணனோன்னு கேட்டார் பெருமாள். இவ வந்து இவர் பண்ணிட்டு பெருமாளை சந்தோஷப்படுத்திட்டு நான் ஸ்ரீவல்லிபுத்தூருக்கு அங்கேருந்து ஓடி வராளாம் அண்ணனோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணான்னு கூட்டின்னு ஓடி வந்தாலாம் நம்ம ஆண்டாளம்மா. எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம ராமானுஜரை அண்ணான்னு கூப்பிடுறதுக்கு இதை என்ன சொல்றது, நம்ம ஆண்டாளம்மா புண்ணியம் பண்ணியிருக்கணுமா இல்லை ராமானுஜர் புண்ணியம் பண்ணியிருக்கணுமா, நமக்கு ஒண்ணுமே தெரியல. நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நம்ம காதுல வந்து விழுறது, நம்ம சொல்றோம், நம்ம கேட்குறோம், அந்த புண்ணியம் கண்டிப்பாக நம்ம பண்ணியிருக்கோம், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஸோ இதை ராமானுஜருக்கு எப்படி இருக்கும், ஆண்டாளம்மாவை பற்றி அவர் சொல்லும்போது இவர் கண்ணில் தண்ணி வருமா வராதா? குளமாக தான் ஆகும், அதில் சந்தேகமே கிடையாது. அடுத்த வாட்டி என்ன சொல்ல போறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. வழக்கம் போல ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், இந்த யூடியூப் சேனல் ஒரு பரபரப்பான சேனல் கிடையாது. எந்த லௌகிக விஷயமும் அப்படியே ஒரு பட பட படப்புன்னு அப்படியே சுவாரஸ்யமா கிடையாது. பக்தியா இருக்கிறவாளுக்கு மட்டும்தான் இது சுவாரஸ்யமான ஒரு சேனல். லௌகிகமாக இருக்கிறதுக்கெல்லாம் சுவாரஸ்யமாக சேனல் கிடையாது. கண்டிப்பாக இந்த சேனலை பிடிச்சவாளுக்கு அமைச்சு கேட்க வைக்கணும். அது கண்டிப்பாக உங்களை மாதிரி ஆத்ம நண்பர்களோட கடமை. சரியா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா, ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.